ஆகாஷ்வாணி கோயம்புத்தூர். சான்றோர் சிந்தனை கருத்து விளக்கம் வழங்குபவர் முனைவர் இரா.குணசீலன் அவர்கள்.
மெய்ப்பொருள் அறிவுடைமை அதிகாரத்தில் திருவள்ளுவர் எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு, யாரிடம் கேட்டாலும் உண்மையை ஆராய்ந்து அறிவதே அறிவு என்றும், மெய்யுணர்தல் அதிகாரத்தில் எப்பொருள் எத்தன்மைத்து ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு, எப்பொருளையும் தோற்றத்தை மட்டும் காணாமல் உண்மையை காண்பதே அறிவு என்றும் உரைத்துள்ளார். இவ்விரு குறள்களையும் ஆழ்ந்து நோக்கினால் செவிகளால் கேட்பது கண்களால் காண்பது ஆகிய இரண்டும் உண்மைதானா என ஆராய்ந்து அறிய வேண்டும் என்ற கருத்து தோன்றுகிறது. நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே நீங்கள் எல்லாம் சொற்பனம்தானோ, பல தோற்ற மயக்கங்களோ, கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே நீங்கள் எல்லாம் அற்ப மாயைகளோ, உம்முள் ஆழ்ந்த பொருளில்லையோ என்ற பாரதியார் பாடலும் மெய்ப்பொருள் குறித்த தேடலாகவே உள்ளது. பொருள் என்ற சொல்லுக்கு பல பொருள்கள் உண்டு. சொல்லுக்கான பொருள், வாழ்க்கைக்கான பொருள், பயன்படுத்தும் பொருள் என பல நிலைகளில் இச்சொல் பயன்படுத்தப்படுகிறது. என்றாலும் சராசரி மனிதர்கள் செல்வம் என்ற பொருளை தேடுகிறார்கள், அது அழியக்கூடியது. ஆன்மீக நாட்டமுடையவர்கள் அருளை தேடுகிறார்கள், அது அழியாதது என்று நம்புகிறார்கள். தேடுவோருக்கெல்லாம் தேடும் பொருள் கிடைப்பதில்லை, கிடைத்தாலும் நிலைப்பதில்லை. அதனால் நிலையான பொருளை தேடும் முயற்சி தொடர்கிறது. காதில்லாத ஊசியை கூட நாம் கடைசி வரை எடுத்துச் செல்ல முடியாது என்று தெரிந்தும் பொருளையே தேடுகிறோம். எப்போதும் தீய நெறியில் செல்லாத வாழ்க்கை, எப்பொழுதும் மற்றவன் வீட்டு வாசலில் சென்று நிற்காத மேன்மை ஆகிய இரண்டும் பொருளால் ஏற்படும் என்பார் பாலை பாடிய பெரும் கடுங்கோ. மதிப்பில்லாதவர்களும் பொருளால் மதிப்படைவர். செல்வங்கள் பலவற்றுள் சிறந்தது அருள் செல்வமே. பொருள் செல்வம் இழிந்தோரிடமும் உண்டு. கஞ்சனின் செல்வம் ஊர் நடுவே நச்சுமரம் பழுத்தது போன்றது. பேரறிவாளனின் செல்வம் ஊருணி நீர் நிறைந்தது போன்றது என உரைத்தார் திருவள்ளுவர். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்ற கருத்து எக்காலத்துக்கும் ஏற்புடையது. பொருள் சேர்ப்பது பெரிய செயல் அல்ல, பொருளை நேர்வழியில் சேர்ப்பது மிகப்பெரிய செயல். பொருளை சேமிப்பது அரிய செயல் அல்ல, சேமித்த பொருளை நல்ல வழியில் செலவு செய்வது அரிய செயல். நாம் சேர்க்கும் பொருளை விட மதிப்புமிக்கவை பல இவ்வுலகில் உண்டு. ஆனால் பொய்யானவற்றை மெய்யென்று உணர்வதே துன்பம் தரும் பிறப்பு என்கிறது திருக்குறள். கண்களை கவரும் வண்ணங்களில், செவிக்கு இனிய இசையில், மனதை கவரும் காட்சிகளில் பல பொருள்களை இன்று வணிக நிறுவனங்கள் விளம்பரப்படுத்துகின்றன. அவற்றின் உண்மைத்தன்மையை உணரும் திறன் இன்று பலருக்கும் இருப்பதில்லை. சங்க காலத்தில் வணிகம் பற்றி கூறும்போது வணிகர்கள் தம்முடைய பொருளையும் மற்றவர்களுடைய பொருளையும் ஒன்றாகவே மதிப்பார்கள். தாம் கொள்ளும் பொருளை மிகுதியாக கொள்ளாமலும் தாம் கொடுக்கும் பொருளை குறைவாக கொடுக்காமலும் பல பண்டங்களின் மதிப்பை வெளிப்படையாக சொல்லி விற்பார்கள் என்றார் கடியலூர் உருத்திரங்கண்ணனார்.
பெரிய வணிக அங்காடிகளுக்கு செல்லும் பலர் தாம் என்ன வாங்கச் சென்றோம் என்பதை மறந்து கண்களில் பட்ட பொருள்களையெல்லாம் வாங்கி வருவார்கள். நாளைக்கு பயன்படும் என்று பார்த்து பார்த்து வாங்கும் பலர் இன்றைக்கு என்ன தேவை என்பதை மறந்து விடுகின்றனர். பிறப்பின் நோக்கம் என்ன என்று தேடுவோர் தேவையற்றவற்றை தூக்கிச் சுமக்க மாட்டார்கள். தோற்றத்தைக் கண்டு மயங்க மாட்டார்கள். உருவத்தை பார்த்து யாரையும் குறைத்து மதிக்கக்கூடாது. பெரிய தேருக்கு சிறிய அச்சாணி மிக தேவை. அச்சாணி இல்லாத தேர் முச்சானும் ஓடாது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தாழம்பூவின் மடல் பெரிதாக இருந்தாலும் வாசம் பெரிதாக இருப்பதில்லை. ஆனால் அதனின் சிறிய மகிழம்பூவோ நல்ல வாசனை தருகிறது. பெரும் கடலின் நீர் உடலை கழுவக்கூட பயன்படாது. ஆனால் அதன் அருகிலே தோன்றும் சிறு ஊற்று குடிப்பதற்கும் நல்ல நீரை தருகிறது. எனவே உருவத்தை வைத்து ஒருவரை எடை போடக்கூடாது என்றார் ஔவையார். ஒருவர் பேசும் வார்த்தைகளை மட்டும் வைத்து முடிவுக்கு வரக்கூடாது. அந்த வார்த்தைகளுக்கு பின் உள்ள நோக்கத்தையும் உண்மைத்தன்மையும் ஆராய வேண்டும். எதிலிருந்து எல்லாம் நீங்குகிறோமோ அவற்றால் துன்பங்கள் வராது என்றார் திருவள்ளுவர். அவர் சொன்னதை உணர்ந்து அளவுடன் இந்த ஊடகங்களை பயன்படுத்தி மெய்ப்பொருள் என்று ஆராய்ந்து உணர்வதை மட்டுமே பகிர்வது அறிவுடைமை. செவிகளால் கேட்பது, கண்களால் காண்பது மயக்கம் தரும். அதனால் மாறாதது எது, நிலையானது எது, அழியாதது எது என்பதை சிந்திக்க வேண்டும். பொருளற்றவற்றை பொருள் என்று கருதுவதால் பலர் வாழ்க்கையின் பொருளை உணர்வதில்லை. பொருள் என்பது செல்வம் என்று கருதுவோர் அது நிலையானது என்றே கருதுகின்றனர். நாம் தேடும் பொருள் எது என்று சிந்திப்போம். கல்வியும் புகழும் அழியாத செல்வம் என்பதை புரிந்து கொள்வோம். தோற்ற மயக்கங்களிலிருந்து விடுபடுவோம். செவிகளில் கேட்பதையும் கண்களில் காண்பதையும் ஆராய்ந்து மெய்ப்பொருளை உணர்வோம்.
சான்றோர் சிந்தனை கருத்து விளக்கம் கேட்டீர்கள். வழங்கியவர் முனைவர் இரா.குணசீலன் அவர்கள்.